விஜய் வந்து மாறு வேஷத்தில் போயிட்டு பாண்டிச்சேரியில் உள்ள கடற்கரை, ஆரோவில், இது மாதிரி மக்கள் கூடுற இடங்கள்ல தனக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, தன் கட்சி எப்படி போய் ரீச் ஆயிருக்குன்னு அவரே களத்தில் இறக்கி பண்ணியிருக்காரு. ஏன்னா செய்தி பொய்யா இருக்க பொறுத்த வாய்ப்பில்லை. ஒரு முன்னணி நாளிதழில் வந்திருக்கு, எட்டு ஆறு கால செய்தியாக வந்திருக்குது.
எம்ஜிஆர் வழியில் விஜய், அதாவது அன்னைக்கு அவர் சொன்ன அந்த ஒரு கருத்து வந்து அப்படிதான் இருந்துச்சு.
அப்படியே தான் இருந்தது.
இதுதான் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு கோபத்தை தீண்டதுக்கான காரணமா சார்?
கோபமாகி அவங்க கோபத்தை வந்து சாதாரணமாக சொன்னாலே வந்து கோபம் ஆகிடுவாங்க. வந்து ஜெய்சங்கருக்கு இணையான்னு சொன்னாலே டென்ஷன் ஆகிடுவாங்க, எம்ஜிஆருக்கு இணையான்னு சொன்னால் என்ன ஆவாங்க, டென்ஷன் ஆகி இந்த சிறை அதிகாரியை மாற்றவே செஞ்சுட்டாங்க. ஆனால் வாணி போஜன் சொன்னது வந்து இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு சீரியஸாக சொல்லிச்சு, தமாஷா சொல்லிச்சு இல்லை, ஒரு போல்டாக சொல்லிச்சு இல்லைங்களா? அதை பற்றிலாம் கவலை இல்லை, வரட்டும் விஜய் அப்படின்ற மாதிரியான விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். யாரும் பெரிய ஆட்கள். ஆனால் ரஜினி வாழ்த்து சொல்லிட்டாருங்க. லால் சலாம் ஆடியோ லான்ச்சிலே சொல்கிறாரு, என் தம்பி வரப்போகிறாரு, அவருக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்னாரு. விஜய் வரட்டுமே, வர இது பண்ணட்டுமே. எனக்கு தெரிஞ்சு ம ரஜினியோடைய மறைமுக ஆதரவு இருக்கும், அப்புறம் நேரடியான ஆதரவு கூட இருக்கும் பாருங்க. இந்த நேரத்தில் அந்த டீமில் உள்ள விஜயகாந்த் வந்தால் எப்படி இருக்கும்? ரைட், ஓகே, விஜயை ஓகே சொல்லிட்டாராம். விஜயகாந்தை கொண்டு வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் சில காட்சிகள் பண்ணுவோம் அப்படின்னு அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது எந்த மாதிரியான இருக்கும்? ஒரு பிரச்சார நெடியே இல்லாமல் ஒரு படத்தோட கண்டென்ட்டோட சேர்ந்த விஷயமா இருக்கும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
thalapathy vijay அவர்களுடைய goat திரைப்படம் ஷூட்டிங் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? ஏன்னா அரசியலில் தான் இப்போ வந்து விஜய் அவர்கள், அதாவது தளபதி தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கிற டாபிக் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. goat படத்தை முற்றிலும் நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்வாதி, அரசியல் தலைவராக தான் விஜயை பார்க்குறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்களே. அந்த படம் எப்படி சார் போயிட்டு இருக்கு இப்போதைக்கு நிலவரம்?
ஆம், இப்போதைக்கு வந்து அந்த படம் வந்து அவங்க முடிவு பண்ண ஷெட்யூல் அதை கடந்த பத்தாம் தேதி விஜய் அதாவது வெங்கட் பிரபு டீம் இலங்கைக்கு போகிற மாதிரியும், வருகிற பதினேழாம் தேதி விஜய் போய் இலங்கையில் கலந்துக்கிற மாதிரியான ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நமக்கு கிடைச்சது பார்த்திங்கன்னா தொடர்ந்து பாண்டிச்சேரியில் அதனுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு, புதுச்சேரியில் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய தினசரி பேப்பரை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஷாக் ஆகி போச்சு. வந்து என்னென்னா, விஜய் வந்து மாறு வேஷத்தில் போயிட்டு அங்கே பாண்டிச்சேரியில் உள்ள கடற்கரை, ஆரோவில், இது மாதிரி மக்கள் கூடுற இடங்கள்ல தனக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, தன் கட்சி எப்படி போய் ரீச் ஆயிருக்குன்னு அவரே களத்தில் இறக்கி பண்ணியிருக்காரு. இது ஏன்னா செய்தி பொய்யா இருக்க பொறுத்த வாய்ப்பில்லை. ஒரு முன்னணி நாளிதழில் வந்திருக்குது, ஒரு எட்டு ஆறு கால செய்தியாக வந்திருக்குது. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் எப்படின்னா இவ்வளோ காலகட்டம் வந்த பிறகு இது இது எப்படி இது வந்து எம்ஜிஆருடைய அரசியலும் கை கையில் எடுக்கிறாரு, விஜயகாந்த் அரசியலும் அவர் கையில் எடுக்கிறாரு. இது ஒரு மன்னர்களுடைய ஆட்சி காலத்துலையும் இது இருந்திருக்கு. மன்னர்கள் வந்து தான் அப்போ வந்து இது மாதிரியான தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம்லாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? அப்போ என்ன காடாவளுக்கு தானே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், மின்சாரமே கிடையாது. மன்னன் வந்து தன் மா நாட்டு மக்கள் எப்படி இருக்கான், சந்தோஷமாக இருக்கானா இல்லை இதுவாக இருக்கானா, என்ன பிரச்சனை அவனுக்கு, ஏன்னா அணுக முடியாது மன்னனை.
அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு மாறு வேஷத்தில் தன்னுடைய தளபதி கூட தெரியாமல், படைத்தளபதி கூட தெரியாமல் அவனாக கிளம்பி போய் ஒரு வீட்டு திண்ணையில் போய் படுத்து தூங்குறது. தூங்கும்போது ஒரு கணவன் மனைவி பேசுறது, அவங்க பேசல தானே தெரிஞ்சிடும், இன்றைக்கி இவ்வளோ தூரம் உழைச்சி வந்துக்கிற ஒரு கையை கூலி கூட கிடைக்கல, என்ன ஆட்சி நடத்துகிறான் அந்த மண்ணை, இப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், பிரமாதமான இது இன்றைக்கி போன இந்த மாதிரியான விஷயங்கள் ரோட்டில் நடந்து. அப்போ வந்து சந்தை பகுதின்னு ஒன்று இருக்கும். அந்த சந்தையில் போய் அந்த மண்ணை வந்து சாதாரண குடிமகனாக போய் உக்காடுறது, என்ன பேசிக்கிறான்னு கேட்குறது. அதன் பிறகு அதன் அதுக்கெல்லாம் என்ன மக்களுக்கு தேவையோ ஒரு நல்ல ஆட்சி, இது இப்படி தான் இருந்தது. அப்புறமா ஒரு ஏறக்குறைய இது கருத்து கணிப்பு மாதிரி தான். இன்றைக்கி கருத்து கணிப்புன்ற ஒரு விஷயம் வந்துருச்சுல்ல, இந்த கருத்து கணிப்பை விஜய் நேரடியாக களத்தில் இறங்கி பண்ணியிருக்கார். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். வந்து முழு நேர அரசியலுக்குள்ளே விஜய் தகு ரெடி ஆகிட்டார். அதற்கான வேலை ஒரு பக்கம் கோர்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் ஆரம்பிக்க போகிறாங்க. இதுக்கிடையில் அவருடைய அந்த அறிக்கையிலேயே, அந்த அறிவிப்பிலேயே சொல்லுகிற விஷயம், என்னுடைய அரசியல் பயணத்திற்கு இடையூறு இல்லாமல் என்னுடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருக்கும், என்னுடைய பட வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும். அந்த கடைசி படம் இப்போ அந்த கோட் படம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது புதுச்சேரியிலிருந்து அவருடைய அந்த அரசியல் பயணத்தை தொடங்கி விட்டார்னு கூட சொல்லலாம்.
விஜயோட அரசியல் என்ட்ரி இந்த வருஷம் தான் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா விஜயோட அரசியல் என்ட்ரி பத்தி சில பல வருடங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு நியூஸ் ஒன்று பரவிட்டு இருக்கே சார். ஸோ அதை பத்தி சொல்லுவாங்க சார்.
இல்லை, அது இப்போ சமீபத்தில் தான் நான் ஒரு நண்பர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஏற்கனவே அந்த சமயத்தில் பேசின ஒரு விஷயம் அந்த அளவுக்கு அந்த மீடியாவில் வரலை. குறிப்பாக சிறைத்துறை டிஐஜியாக இருந்த இப்போ வந்து ஓய்வு பெற்ற ராமச்சந்திரன் அவர்கள் அப்போ வந்து சிறைத்துறை டிஐஜியாக இருந்திருக்கார். அந்த சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற கைதிகளுக்கு விஜய் போய் பிரியாணியை சம பரிமாறியிருக்கார். பொதுவாக விஜயோடைய ஸ்டைல் அதுதான், பிரியாணி போடுறது. அது அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடிச்ச விஷயம். சில பேர்லாம் அந்த காலகட்டங்களில் தலை வாழை இலைன்னுவாங்க, வடை பாயசத்தோட சாப்பாடுன்னுவாங்க. ஒரு சாப்பாடு எப்படி போடுவீங்கன்னா, சார் வடை பாயசத்தோட சாப்பாடுங்க அப்படின்னுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் தெரியாது என்னென்னா, ஒரு பெரிய தலைவாழை இலையில வடை பாயாசம் அது இது ஒரு எட்டு வகை கூட்டு இதெல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த பிரியாணின்ற ஒரு பெரிய விஷயம் வந்தப்போ அந்த பிரியாணி இப்போ பிரியாணி ரொம்ப ஈஸியாகிடுச்சு. தடுக்குன தெருவெல்லாம் பத்து பிரியாணி கடை இருக்குது. இப்போ பிரியாணின்ட்டு ஒரு பெரிய உணவு. அதில் அந்த சிறைச்சாலையில் போயிட்டு அந்த பிரியாணியை வந்து அந்த கைதிகளுக்கு உணவு கொடுத்தப்போ அந்த சிறைத்துறை டிஐஜியாக இருந்த ராமச்சந்திரன் வந்து அவங்க முன்னாடி பேசும்போது சொல்லியிருக்காரு, வந்து இப்படி ஒரு மனசு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு இப்படி ஒருத்தரை நான் இங்கே பார்க்குறேன், நான் அதுக்கு ஒரு மனசு வேணும், அந்த இடத்துல நான் வந்து விஜயை பார்க்குறேன். ஏன்னா அந்த ஏன்னா சாதாரணமாக சொல்லிட மாட்டாங்க. ஒரு அந்த பரிமாறின விதம், அந்த அந்த பிரியாணியுடைய தரம், இப்படி பல விஷயங்கள் அதில் இருக்கலாம். வந்து இப்படி வந்து பேசுனது வந்து அதை விஜயை புகழ்ந்து பேசணும்னு கிடையாது. வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த காலகட்டங்கள் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுதும் நான் வந்து சிறைத்துறை அதிகாரியாக இருந்திருக்கிறேன், அப்புறமா வந்து நானும் பார்த்துருக்குறேன் அப்படின்னு நிகழ்ச்சியாக பேசுன விஷயம். அந்த நேரத்தில் ஒரு பொட்டும் வச்சுருக்காரு அவர். என்னென்னா அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அதே சிறை சாலையில் வந்து ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடத்தியிருக்காரு. எனக்கு கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து ஒரு பர்மிஷன் வாங்கி அது எதுவும் சில பா காசுலாம் கட்டணும்னு வாங்க இல்லைங்களா. அப்போ இப்போல்லாம் அலோடு கிடையாது. நீங்கள் வந்து உதயகீதம்னு ஒரு படம், சென்ட்ரல் பழைய சிறைச்சாலை, சென்ட்ரல் ஜெயிலு, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இப்போ எடுத்துட்டாங்க அதை. அங்கே பர்மிஷன் கொடுத்து எடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த யூனிட்டோடு சேர்ந்து சில கைதிகள்லாம் தப்பிச்சு ஓடிட்டாங்க. இது இது நடந்த சம்பவம். அவங்களுக்கு ஐடி கார்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ மாதிரி அந்த பயோமெட்ரிக்லாம் இல்லாத காலகட்டம் இல்லைங்களா, கண்காணிப்பு கேமராலாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணாங்க, யூனிட்டோட யூனிட்டாக வண்டியில் ஏறி ஓடி போயிட்டானுங்க. அதுலேருந்து தான் போட்டாங்க சட்டம், இனிமேல் வந்து ரியல் சிறைச்சாலையில் படப்பிடிப்புக்கு அனுமதி கிடையாதுன்னு. அப்போ இது மாதிரி எஸ்எஸ்சி நடத்தியிருக்காரு. நடத்திருந்தப்போ அவர் அதெல்லாம் பண்ணலை. ஆனால் அது எல்லாம் சேர்ந்து மகன் வந்து வேறு லெவலில் கொண்டு வந்துட்டார். ஏறக்குறைய எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு இணையாக வச்சு அவரை புகழ்ந்திருக்கார் அவர். அந்த நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ செய்தித்தாள்கள்லாம் வந்தது வந்து ஒரு பெரிய நியூஸாக வரல. ஏன் காரணம்னா, அன்றைய முதல்வர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் கோபமாக போகிறாங்கன்னு ஒரு ஒரு கால செய்தி பிட்டு நியூஸாலாம் வந்தது. அது வந்து
சார் குறுக்கீடுக்கு மறைக்கவும், இந்த எம்ஜிஆர் வழியில் விஜய், அதாவது அன்னைக்கு அவர் சொன்ன அந்த ஒரு கருத்து வந்து அப்படிதான் இருந்துச்சு. இதுதான் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு கோபத்தை தீண்டுறதுக்கான காரணமா சார்?
அப்படியே தான் இருந்தது. கோபமாகி அவங்க கோபத்தை வந்து சாதாரணமாக சொன்னாலே வந்து கோபம் ஆகிடுவாங்க. வந்து ஜெய்சங்கருக்கு இணையான்னு சொன்னாலே டென்ஷன் ஆகிடுவாங்க. எம்ஜிஆருக்கு இணையான்னு சொன்னால் என்ன ஆவாங்க, டென்ஷன் ஆகி அந்த சிறை அதிகாரியை மாற்றவே செஞ்சுட்டாங்க. அது அன்றே கணித்தார்ன்ற மாதிரி தான் இது வந்து அன்றே.
அப்போ வி
ஆமாம், தோ தோணுது இல்லைங்களா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து ஒருத்தரை பார்க்கும்பொழுது ஒருத்தருடைய செயல்பாடு சில பேருக்கு வந்து தீர்க்க தரிசனம்வாங்க. அது மாதிரியான ஒரு விஷயம் வந்து அந்த நேரம் இருந்த சிஎம் அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகி அவரை மாற்றல் பண்ணிட்டாங்க. வந்து எனக்கு அதை சொன்ன உடனே அப்ப அப்படியே அப்படி ஞாபகம் வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு அந்த செய்தி வந்து அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் இப்போ எது பண்ணாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி கோட் படப்பிடிப்பு ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டாங்க. நீங்கள் எங்கே திரும்பினாலும் வந்து விஜய் அரசியல் தான் பேசிடுவாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ சங்கின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் அது இவ்வளோ நாள் வந்து ரஜினி சார் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ சந்தானம் அவர்களை சொல்லிட்டு இருந்தாங்க
சந்தானம் பிரமாதமான ஒரு பதிலை ஒன்று கொடுத்துருந்தார் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி thanks மீட்டுக்கு வந்து, உங்களை சங்கி சங்கி அந்த நம்ம ஈஷா மையம் இருக்கு கோயம்புத்தூரில், அங்கேயே தான் கிடப்பார் பழியா பாதி நாள் வந்து.
கோயம்புத்தூர்ல.
அது அவருடைய விருப்பம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி வழிபாட்டு முறை பிடிச்சிருக்குன்னா ரைட்டு ஓகே. அப்பாவை தான் சொல்லியிருந்தார், நான் வந்து படிக்கிற காலத்தில் சங்கீதான ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதை நாங்கள் சங்கி சங்கின்னு கூப்பிடுவோம், அதுக்காக அந்த பொண்ணு சங்கியாக மாறிடுமான்னு இப்போ வந்து விஜய் பக்கம் திரும்பி இருக்காங்க. இதுக்கு சொல்ல வர காரணம் என்னென்னா, நீங்கள் கோட் படம் அடுத்து தளபதி அறுபத்தொம்போதை தாண்டி விஜயோடைய அரசியல் சில பேருக்கு எரிச்சலையும் பயத்தையும் உண்டாக்கிறது. அதுதான் இப்போ இந்த புதுச்சேரியில் போயிட்டு போய் மக்கள் மாறுவேஷத்தில் போய் பண்ணாருன்ற செய்தி இன்றைக்கி வைரல் ஆயிருக்குன்னா இதுவும் சில பேருக்கு வந்து காண்டம் உண்டாகிறது, கலக்கத்தை உண்டாக்கிறது.
ஏன்னா அவர் இந்த அவருடைய கட்சி பேரை அறிவிப்பு வச்சப்பயே ஜோசப் விஜய்னு போடாம விஜய்னு போட்டிருந்தாரா சார்? அங்கிருந்தே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்குமா சார்?
ஆமாம்மா, அது அந்த கட்சி பேர் அறிவிப்புலேயே சொல்லியிருந்தார், இது ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சியாக இருக்கும்பொழுது அப்போ ஜோசப் இருக்கிறதுல நியாயம் கிடையாது இல்லைங்களா? விஜய்னு இருக்கிறதுல தான் வந்து அதனால தான் அதை தூக்குனார். அது
இதை தொடர்ந்து விஜய் அவரோட அரசியல் என்ட்ரிக்கு வந்து பெரும்பாலும் திரைப்பிரபலங்கள் யாருமே வாழ்த்து தெரிவிக்கலங்கிற ஒரு டாக் தான் நிறைய இடத்துல போயிட்டு இருந்துச்சு. அந்த இப்போ ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் போகும்போது ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பெரிய ஹீரோஸ் யாருமே கொடுக்காத போது வாணி போஜன் நடிகை இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டோ ஈவெண்ட்ல வந்து சொல்லும் போது விஜய்க்காக ஓட் கேட்குற மாதிரி ஒரு கிளிப்பிங்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கே சார், அது எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே வந்து அந்த பொண்ணை வந்து தமாஷுக்கு பண்ணிச்சா இல்லை சீரியஸாக பண்ணிச்சான்னு தெரியல. ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். யாருமே ஒரு சக நடிகர்லேயும் யாரும் இது பண்ணல. விஜயால் வந்த எனக்கு தெரிஞ்சு பேரரசு சொல்லியிருந்தார். விஜயால் ஃபேமஸான இயக்குனர்கள் யாருமே சொல்ல, பேரரசை தவிர பேரரசு போல்டாகவே சொல்லியிருந்தார். விஜய் தகுதியானவர், அவர் வரட்டும்னு அவரை கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் பிஜேபியோட ஆள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்றவங்க யாருமே சொல்லலையே. சங்கவி, சுவாதி, ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்தவங்க, நம்ம யாரோட சிம்ரன், இப்படி பண்ண நடிகைகள் கூட விடுங்க, நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்கெல்லாம் இதுவாகிடுச்சு. ஆனால் வாணி போஜன் சொன்னது வந்து இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு சீரியஸாக சொல்லிச்சா தமாஷா சொல்லிச்சா இல்லை ஒரு போல்டாக சொல்லிச்சு இல்லைங்களா? அதை பற்றிலாம் கவலை இல்லை, வரட்டும் விஜய் அப்படின்ற மாதிரியான விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். யாரும் பெரிய ஆட்கள். ஆனால் ரஜினி வாழ்த்து சொல்லிட்டாருங்க. லால் சலாம் ஆடியோ லான்ச்சிலே சொல்கிறாரு, என் தம்பி வரப்போகிறாரு, அவருக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்னாரு. விஜய் வரட்டுமே, வர இது பண்ணட்டுமே. எனக்கு தெரிஞ்சு ம ரஜினியோடைய மறைமுக ஆதரவு இருக்கும், அப்புறம் நேரடியான ஆதரவு கூட இருக்கும் பாருங்க, இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு பக்கம் விஜய் அவரோட அரசியல் அப்டேட்ஸ் இப்படி போயிட்டு இருக்கும்போது கோட் திரைப்படத்துல விஜயகாந்த் சார் அவர் வந்து ஏதோ கம்பேக் கூட்டு வர போறாங்க, அதாவது மறைந்த அந்த ஒரு மொமெண்ட் திருப்பியும் நேர் கொண்டு வர்றதுக்கு வேண்டி கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார், அதை பத்தி அது உண்மைதானா
இல்லை, கோட் வந்து அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை தான் யூஸ் பண்ணி அப்பா விஜய் மகன் விஜய்ன்ற ரெண்டு இதுவும் இது பண்ணுறாங்க. மகன் விஜய் அவ்வளோ இளமையாகவும் அப்பா விஜய் வந்து இதுவாகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அந்த அந்த ஏஐ தொழில்நுட்பம் சில பாதகங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ராஷ்மிகா மந்தனா, கஜோல் இவங்களுடைய அந்த வீடியோக்கள்லாம் எடுத்து அநியாயம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தடை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த டீமில் உள்ள விஜயகாந்த் வந்தால் எப்படி இருக்கும் நம்ம விசாரித்த வகையில் ரைட் ஓகே விஜயை ஓகே சொல்லிட்டாராம். வந்து ஒரு அண்ணனாக, உடன்பிறவா அண்ணனாக செந்தூர பாண்டியில் ஒரு தம்பியாக அப்படியே கையை தூக்கி நிறுத்தின அவருடைய அந்த மறைவை வந்து அப்படி அழுது நின்று பார்த்த காட்சி நமக்கு தெரியும். வந்து அது முன்னாடி போகிறப்ப நீங்கள் செருப்பால் அடிச்சிங்க, அவரை தலைமுடியை பிடிச்சி இழுத்தீங்க, அடிச்சிங்க, என்னென்னோ பண்ணீங்க. அதுக்கெல்லாம் விஜய் ஒரு ரியாக்ஷன் காட்டல. அங்கே தான் விஜய் அந்த இடத்துல மாற்றம் முன்னேற்றம்ன்ற மாதிரி அந்த இடத்துல தான் விஜயோடைய மாற்றம் தெரிஞ்சது வந்து அது முன்னேற்றமாக மாறிக்கிட்டு இருக்கு. அதனால் விஜயகாந்தை கொண்டு வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் சில காட்சிகள் பண்ணுவோம் அப்படின்னு அதற்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது எந்த மாதிரியான இருக்கும், ஒரு பிரச்சார நெடியே இல்லாமல் ஒரு படத்தோட கண்டென்ட்டோடு சேர்ந்த விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் படக்குழுவோட நம்பிக்கை.
சார்? இது மேபி ஒரு ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்றதா இருக்குமா சார்? ஏன்னா விஜய்க்கும் விஜயகாந்துக்கு இடையே பாண்டிங் வந்து ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதுவும் மெயினாக நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்தோட இறப்புக்கு அவர் வந்துட்டு அந்த ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போனது வந்து இன்னைக்கு வரைக்குமே அது பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கரெக்டாக இந்த படம் கோட் திரைப்படத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் ஆட் பண்ணும்போது அது வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? அதை
இல்லை, படத்தோட ப்ரொமோஷன் தாண்டி இவருடைய அந்த கட்சி இது கூட நீங்கள் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விஜய் விஜயகாந்த் உள்ள இந்த சில ஸ்டில்ஸு சில வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருப்பாருங்க. அப்போது விஜயோடைய IT wing தெளிவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கோட்டில் என் விஜய்க்கும் விஜயகாந்துக்குமான அந்த காட்சி எப்படி இருக்குன்னு பொறுத்து இருந்து தான் பார்ப்போம்.
பார்ப்போம் சார். அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் உண்மையிலேயே நடந்தா ஸ்க்ரீனும் கண்டிப்பா வேற லெவல்ல ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. பல விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.